Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து 9th standard social புக்கில் இருக்க முக்கியமான கொஸ்டின் 155 கொஸ்டின் தான் வந்து பார்க்க போகிறேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 6th, 7th, 8th so இந்த ஸ்டாண்டர்டுக்குரிய ஒவ்வொரு சப்ஜெக்டில் இருந்தும் நம்ம முக்கியமான கொஸ்டின்ஸ் வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் நீங்கள் பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் கொடுக்குற எல்லா வீடியோஸ்க்குரிய PDF ஃபைலும் டெலகிராமில் வந்து ஷேர் பண்ணுவோம். ஸோ டெலகிராமில் நீங்கள் இனி ஜாயின் பண்ணலைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஓப்பன் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ 9th standard science social science புக்கில் இருக்க 155 முக்கியமான கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். போலீஸ் எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு last time one time revision பண்ணிக்கிறதுக்கு இந்த கொஷின்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஸ்டாண்டர்ட் புக்கில் இருந்து மட்டும் எடுக்கப்பட்ட கொஷின்ஸ், ஓகேங்களா? கொஷின்ஸ் பார்க்கலாம். இயற்கை தேர்வு மற்றும் தகவமைப்பு பற்றிய கருத்துக்களை கூறியவர் யார்? Answer Charles Darwin. Charles Darwin உயிரினங்களின் தோற்றம் என்ற நூலை எந்த ஆண்டு வெளியிட்டார்? ஆன்சர் 1859. மனிதனின் தோற்றம் என்ற நூல் யாரால் 1871ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது? ஆன்சர் சார்லஸ் டார்வினால். எந்த குரங்கு இனத்தில் இருந்து நவீன மனித இனம் தோன்றியது? ஆன்சர் ஆஸ்ட்ரலோபிதிசைன்கள் என்ற குரங்கு இனத்தில் இருந்து தான் வந்து நவீன மனித இனம் தோன்றியது. மனிதனுக்கு மிக நெருங்கிய உறவுடைய இனம் எது? ஆன்சர் ஆஸ்ட்ரலோபிதிசைன்கள். வரலாற்றின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ஹெரடோட்டஸ். யார் எழுதிய வரலாற்று மனிதத்தன்மையுடனும் பகுத்தறிவுடனும் காணப்படுகிறது? ஆன்சர் ஹெரடோட்டஸ் எழுதிய வரலாறு. எனிகால்டி நன்னா அருங்காட்சியகம் எங்கு அமைக்கப்பட்டது? ஆன்சர் மெசபடோமியால. உலகின் மிக பழமையான பல்கலைக்கழக அருங்காட்சியகமான ஆஷ்மோலியன் அருங்காட்சியகம் எந்த பல்கலைக்கழகத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் இங்கிலாந்து ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில். எந்த குரங்கினத்தின் மரபணு மனிதனின் மரபணுவுடன் 98% ஒத்துப்போகின்றது? ஆன்சர் சிம்பன்சி. கைக்கோடரிகளை செய்த இனம் ஹோமோ எரெக்டஸ். சென்னைக்கு அருகில் உள்ள பல்லாவரத்தில் பழங்கற்கால கருவிகளை முதல் முறையாக கண்டுபிடித்தவர் யார்? Answer sir Robert Bruce Foote.
தூத்துக்குடி அருகே உள்ள எந்த பகுதியில் இடைக்கற்கால கருவிகள் பல கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன? ஆன்சர் தேரி பகுதியில். சிவப்பு மணல் குன்றுகள் உள்ள பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? ஆன்சர் தேரி. பையம்பள்ளி என்ற ஊர் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் வேலூர் மாவட்டத்தில். தமிழகத்தில் முதல் முதலாக பயன்படுத்தப்பட்ட மொழியின் வரி வடிவத்திற்கு என்ன பெயர்? ஆன்சர் தமிழ் பிராமி. போர்க்களத்திலும் ஆணிரை கவரும் சண்டைகளிலும் வீரமரணம் அடைந்தவர்களின் நினைவாக நடப்பட்டது நடுக்கற்கள். நடுக்கற்கள் நடப்படுவதற்கான வழிமுறைகள் குறித்து விரிவாக எடுத்துரைக்கும் நூல் ஏது? ஆன்சர் தொல்காப்பியம். புலிமான் கோம்பை ஊரில் தமிழ் பிராமி கல்வெட்டுகளுடன் கூடிய அரிய நடுக்கற்கள் எங்கு எந்த ஆண்டு கண்டெடுக்கப்பட்டது? ஆன்சர் 2006. எங்கன்னா புலிமான் கோம்பையில். கப்பல் உருவம் பொறித்த சுடுமண் களம் எங்கு கண்டெடுக்கப்பட்டது? ஆன்சர் அழகன் குளத்தில். சரக்கு கிடங்கு, தொட்டிகள், உரைக்கிணறுகள், தெரு ஆகியவற்றை உள்ளடக்கிய திட்டமிட்ட நகரம் இருந்தமைக்கான சான்று எங்கு கிடைக்கப்பெற்றுள்ளது? ஆன்சர் அரிக்கமேடு பகுதியில். இந்தியாவில் உள்ள தொல்லியல் பொருட்களை பாதுகாப்பதற்கு இந்திய கருவூலம் மற்றும் புதையல் சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ஆன்சர் 1878ஆம் ஆண்டு. பழங்கால பொருட்கள் மற்றும் கலை கருவூலங்கள் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1972. எங்கு முத்திரை பொறிக்கப்பட்ட நாணயங்கள் கிடைத்தன? ஆன்சர் கொடுமணல் மற்றும் போடி நாயக்கனூர் பகுதியில். ரோமானிய நாணயங்கள் தென்னிந்தியாவில் எந்த மண்டலத்தில் செறிந்து காணப்படுது? ஆன்சர் கோயம்புத்தூர் மண்டலத்தில். அர்த்த சாஸ்திரம் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் கௌடில்யர் என்ற சாணக்கியர். இலங்கையின் புத்த சமய வரலாற்றை கூறும் நூல் ஏது? ஆன்சர் மகாவம்சம். மகாவம்சம் எந்த மொழியில் எழுதப்பட்டது? ஆன்சர் பாலி மொழியில். தென்னிந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் இருந்த வணிகர்கள் குறித்தும் குதிரை வணிகர்கள் குறித்தும் கூறும் நூல் ஏது? ஆன்சர் மகாவம்சம்.
இந்தியாவுடன் நடைபெற்ற மிளகு வணிகம் குறித்து குறிப்பிடும் நூல் இயற்கை வரலாறு என்ற இந்த நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பிளினி. இந்தியாவுடன் எந்த வணிகத்தால் ரோமானிய நாட்டு செல்வம் கரைந்தது குறித்து பிளினி ஆதங்கப்படுகிறார்? அந்த பொருள் எது? ஆன்சர் மிளகு வணிகத்தால். அசோகரின் கல்வெட்டுகளில் கேரள புத்திரர்கள் என்று குறிக்கப்பட்டுள்ளவர்கள் யார்? ஆன்சர் சேரர்கள். சேரர்களின் தலைநகராக விளங்குவது வஞ்சி. வஞ்சி என்பது தற்போது தமிழ்நாட்டில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் கரூர். சேர மன்னர்கள் வெளியிட்ட நாணயங்கள் எங்கு கிடைத்துள்ளது? ஆன்சர் கரூர்ல. சிலப்பதிகாரத்தின் பாட்டுடை தலைவியான கண்ணகிக்கு கோயில் எழுப்பிய மன்னன் யார்? ஆன்சர் சேரன் செங்குட்டுவன். பட்டினப்பாலை என்ற நெடிய பாடலை இயற்றியவர் யார்? ஆன்சர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். சோழர்களின் காவிரி பூம்பட்டினம் குறித்து கூறும் நூல் எது? ஆன்சர் பட்டினப்பாலை. மாங்குளத்தில் கண்டறியப்பட்ட தமிழ் பிராமி கல்வெட்டுகள் எந்த மன்னனை பற்றி கூறுகிறது? ஆன்சர் பாண்டிய நெடுஞ்செழியன் மன்னனை பற்றி. குறுநில மன்னர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? ஆன்சர் வேளிர். செம்மணிகள் பதித்த வெண்கலத்திலான புலி எங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கொடுமணல் பகுதியில். உப்பு வணிகர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? ஆன்சர் உமணர்கள். கிரேக்க, ரோமானிய, மேற்காசிய மக்கள் உள்ளிட்ட மேற்கத்தியர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? ஆன்சர் யவனர்கள். முஸ்லிம்கள் ஆட்சி 12ஆம் நூற்றாண்டின் இறுதியில் டெல்லியில் யாரால் நிறுவப்பட்டது? ஆன்சர் முகமது கோரியால். கிபி 1347இல் பாமினி சுல்தானியத்தை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் அலாவுதீன் பாம்பன் ஷா. வாரங்களில் இருந்து ஆட்சி செய்தவர் காகத்தியர்கள். தேவகிரியில் ஆட்சி புரிந்தவர்கள் யாதவர்கள். சங்கம வம்சத்தின் ஹரிஹரர் மற்றும் புக்கர் ஆகிய இரு சகோதரர்களால் நிறுவப்பட்ட பேரரசு எது? ஆன்சர் விஜயநகர அரசு. சங்கம வம்சத்தின் முதல் அரசர்கள் யார்? ஆன்சர் ஹரிஹரர் மற்றும் புக்கர். விஜயநகர அரசர்களுள் மாபெரும் அரசரான கிருஷ்ணதேவராயர் எந்த வம்சத்தைச் சேர்ந்தவர்? ஆன்சர் துளுவ வம்சத்தை சேர்ந்தவர். தலைக்கோட்டை போருக்கு பின் விஜயநகர அரசு தலைநகரை எங்கு மாற்றியது? ஆன்சர் பெனுகொண்டாவிற்கும் இறுதியில் திருப்பதி அருகே உள்ள சந்திரகிரிக்கும் மாற்றப்பட்டது.
முகலாய பேரரசை நிறுவியவர் பாபர். கிபி 1526ஆம் ஆண்டு பானிபட் போர்க்களத்தில் இப்ராஹிம் லோடியை வெற்றி கொண்ட பாபர் முகலாய அரசை நிறுவியிருக்காரு. முதல் 6 முகலாய பேரரசர்கள் மாபெரும் முகலாயர்கள் என அழைக்கப்படுறாங்க. எத்தனை பேருனா 6 பேர். அவர்களில் கடைசி மாபெரும் முகலாய பேரரசர் அவுரங்கசீப் ஆவார். அவுரங்கசீப். வாஸ்கோடகாமா இந்தியா வந்த ஆண்டு 1498. போர்ச்சுகீசியர் தங்களது முதல் கோட்டையை எங்கு கட்டினர்? ஆன்சர் கொச்சியில. போர்ச்சுகீசியர்கள் கோவாவை கைப்பற்றிய ஆண்டு 1510. நிர்வாகத்தின் அடிப்படை அலகு கிராமம். பிராமணர்களுக்கு மானியமாக வழங்கப்பட்ட நிலம் பிரம்மதேயம் என்று அழைக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் மதுரை நாயக்கர்கள் பாண்டிய அரசை எத்தனை பாளையங்களாக பிரித்து ஆட்சி செய்தனர்? ஆன்சர் 72 பாளையங்களாக. சேக்கிழார் பெரிய புராணத்தை எந்த கோவிலில் அரங்கேற்றம் செய்தார்? ஆன்சர் சிதம்பரம் கோவில்ல. வட இந்தியாவில் கிணற்றிலிருந்து நீர் இறைக்க பயன்படுத்தியது பாரசீக சக்கரம். கர்நாடக இசைக்குரிய ராகங்களை வகைப்படுத்தியவர் வெங்கடமகி. தக்கான சுல்தானியங்கள் யாரால் கைப்பற்றப்பட்டன? ஆன்சர் அவுரங்கசீப்பால். கிருஷ்ணதேவராயர் யாருடைய சமகாலத்தவர்? ஆன்சர் பாபர். இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு நவம்பர் 26, 1949. இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டு ஜனவரி 26, 1950. இந்தியா குடியரசு நாடாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு ஜனவரி 26, 1950. ஒரு உண்மையான மக்களாட்சியை 20 பேர் குழுவாக அமர்ந்து கொண்டு செயல்படுத்த முடியாது. இது கீழ்நிலையில் உள்ள ஒவ்வொரு கிராம மக்களால் செயல்படுத்துவதாகும் என்று கூறியவர் யார்? ஆன்சர் மகாத்மா காந்தி. மக்களால் மக்களுக்காக மக்களை நடத்தும் ஆட்சி மக்களாட்சி என்று கூறியவர் யார்? ஆன்சர் அமெரிக்க முன்னாள் குடியரசுத் தலைவர் ஆப்ரஹாம் லிங்கன். உள்ளாட்சி அமைப்பின் அடிப்படை அலகாக சுயாட்சி பெற்ற கிராம குழுக்கள் பண்டைய காலத்தில் இருந்தது எனும் செய்திகளை கூறும் நூல் சாணக்கியரின் அர்த்த சாஸ்திரம். உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. 1912 to 13 ஆண்டுகளில் புதுதில்லியில் உள்ள இந்தியாவின் நாடாளுமன்ற கட்டிடத்தை வடிவமைத்தவர்கள் யார்? ஆன்சர் எட்வின் லூட்டியன்ஸ் மற்றும் ஹெர்பர்ட் பேக்கர்.
இந்திய நாடாளுமன்ற கட்டிடம் கட்ட தொடங்கிய ஆண்டு 1921. இந்திய நாடாளுமன்ற கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்ட ஆண்டு 1927. சுதந்திர இந்தியாவில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு. தமிழ்நாட்டில் குடவோலை எனும் வழக்கப்படி கிராம சபை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கும் முறை யார் காலத்தில் இருந்தது? ஆன்சர் சோழர்கள் காலத்தில். இந்திய தேர்தல் நடத்தை விதிகள் 1961ஆம் ஆண்டு சட்டத்தின் விதி 49 இம்முறை பற்றி விளக்குது. எந்த ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் முதல் முறையாக நோட்டா அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆன்சர் 2014. உலகில் நோட்டாவை அறிமுகப்படுத்திய 14வது நாடு இந்தியா. ஒரு கட்சி முறை பின்பற்றப்பட்ட நாடு சீனா, கியூபா, முன்னாள் சோவியத் யூனியன். இரு கட்சி முறை பின்பற்றப்பட்ட நாடு அமெரிக்கா ஐக்கிய நாடுகள், இங்கிலாந்து. பல கட்சி முறை எந்த நாட்டில் பின்பற்றப்படுதுன்னா இந்தியா, இலங்கை, பிரான்ஸ், இத்தாலி. மனித உரிமைகள் தினம் டிசம்பர் 10. நெல்சன் மண்டேலா எத்தனை ஆண்டுகள் சிறையில் இருந்தார்? ஆன்சர் 27 ஆண்டுகள். மூத்த குடிமக்கள் மற்றும் பெற்றோர் நலன்கள் பராமரிப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 2007. 82வது சட்ட திருத்தத்தின் மூலம் அடிப்படை கடமைகள் நீக்கப்பட்ட ஆண்டு 1976. மொத்தம் எத்தனை அடிப்படை கடமைகள் உள்ளன? ஆன்சர் 11 அடிப்படை கடமைகள். குழந்தைகளுக்கான உதவி மைய எண் 1098. குழந்தை தொழிலாளர், குழந்தை திருமணம், ஏதேனும் வன்கொடுமைக்காளாகும் குழந்தைகளுக்கு சிறப்பு கவனம் செலுத்தப்படும் தொலைபேசி எண் 1098. பச்பன் பச்சாவ் அந்தோலன், இளமையை காப்பாற்றும் இயக்கம் போன்ற குழந்தைகள் உரிமை அமைப்புகளின் நிறுவனர் கைலாஸ் சத்யார்த்தி. இந்தியாவில் தகவல் அறியும் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 2005 அக்டோபரில். இரு பாலினருக்கும் சம வேலைக்கும் சம ஊதியம் என்பதை கூறும் சட்டப்பிரிவு 39B. ஒரு மனிதனுடைய உரிமை அச்சுறுத்தப்படும் போது ஒவ்வொரு மனிதனுடைய உரிமையும் குறைக்கப்படுகிறது என்று கூறியவர் ஜான் எஃப் கென்னடி. மத்திய பட்டியலில் உள்ள மொத்த துறைகள் 100, மாநில பட்டியலில் உள்ள துறைகள் 61, பொது பட்டியலில் உள்ள துறைகள் 52.
மொத்த தேசிய மகிழ்ச்சி என்னும் பதத்தை உருவாக்கியவர் பூட்டான் நான்காம் அரசர் ஜிக்மே சிங்கியே. பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகள் கிராமங்களில் இருந்து நகரங்கள் வரை கட்டமைக்கப்பட வேண்டும் என்பது யாரின் முக்கிய கூறாக இருந்தது? ஆன்சர் காந்தியினுடைய. 1882ஆம் ஆண்டு உள்ளாட்சி அமைப்புகளை அறிமுகம் செய்வதன் மூலம் இந்தியர்களுக்கு சுதந்திரத்தின் சுவையை அறிமுகப்படுத்தியவர் ரிப்பன் பிரபு. பல்வந்த் ராய் மேத்தா குழு அமைக்கப்பட்ட ஆண்டு 1957. அசோக் மேத்தா குழு அமைக்கப்பட்ட ஆண்டு 1977 to 78 இடைப்பட்ட காலத்தில் அமைக்கப்பட்டது. ஒரு வருடத்திற்கு 4 முறை கிராம சபை கூட்டங்கள் நடைபெறும். என்னன்னைக்குன்னா ஜனவரி 26 குடியரசு தினத்தன்னைக்கு, சுதந்திர தினத்தன்னைக்கு, உழைப்பாளர் தினம் மே 1 அன்னைக்கு, காந்தி பிறந்த தினம் அக்டோபர் 2. இந்த 4 முறை தான் கிராம சபை கூட்டம் நடத்தப்படுது. இந்தியாவின் ஆன்மா கிராமங்களில் வாழ்கிறது என்பதை உணர்ந்தவர் காந்தி. 10,000த்திற்கும் அதிகமான மக்கள் வாழும் பகுதி பேரூராட்சி என குறிக்கப்படும். 1 லட்சத்திற்கு அதிகமான மக்கள் வாழும் பகுதி நகராட்சி. பல லட்ச மக்கள் தொகை கொண்ட பெருநகரங்கள் மாநகராட்சி. மாநகராட்சி தலைவர் மேயர் என அழைக்கப்படுறாரு. தற்போது தமிழ்நாட்டின் மொத்த மாநகராட்சி 15. பெரியார் ஈவே ராமசாமி அவர்கள் ஈரோடு நகராட்சியின் பெருந்தலைவராக பதவி வகித்த ஆண்டு 1917. குழாய் மூலம் குடிநீர் விநியோக முறையினை பெரியார் செயல்படுத்திய ஆண்டு 1919. இந்தியாவில் ஆழிப்பேரலை ஏற்பட்ட ஆண்டு டிசம்பர் 26, 2004. கடல் நீர் பின்வாங்கி சென்றால் நீங்கள் உயரமான பகுதிகளை நோக்கி செல்லுங்கள் என கூறியவர் லாபூன். நிலநடுக்கம் எந்த கருவியால் பதிவு செய்யப்படுது? Answer seismograph. நிலநடுக்கம் எந்த அளவையில் அளக்கப்படுகிறது? ஆன்சர் ரிக்டர் அளவையில். உலகிலேயே மிக அதிக அடர்த்தியான நிலநடுக்க பகுதிகளை கொண்ட நாடு ஜப்பான். அதிக நிலநடுக்க பகுதிகளை கொண்டுள்ள நாடு இந்தோனேசியா. விழு மூடிக்கொள் பிடித்துக்கொள் என்பது எதற்கான ஒத்திகை? ஆன்சர் நிலநடுக்கம். தீ விபத்து ஏற்படும் பொழுது நீங்கள் அழைக்கும் எண் 112. நில் விழு உருள் என்பது தீ விபத்திற்கான ஒத்திகை. தமிழகத்திற்கு நீர் ஆதாரமாக இருப்பது வடகிழக்கு பருவமழை. வடகிழக்கு பருவமழை அக்டோபர் முதல் டிசம்பர் வரை. மறைநீர் எனும் பதம் 1990ஆம் ஆண்டு யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆன்சர் டோனி ஆலனால். விவசாயம் அல்லது தொழிற்சாலை உற்பத்தியின் போது நுகரப்படும் நீர் மறைநீர் என அழைக்கப்படுது.
உலக அளவில் மிக அதிகமாக நன்னீர் பயன்பாட்டாளராக உள்ள நாடு இந்தியா. உலகில் ஐந்தாவது மிகப்பெரிய மறைநீர் ஏற்றுமதியாளராக விளங்கும் நாடு இந்தியா. தமிழகத்தில் பெரிய அளவில் பயிரிடப்படும் உணவு பயிர் நெல். தென்னிந்தியாவின் மூன்றாவது பெரிய ஆறு காவேரி. காவேரியினுடைய மொத்த கிலோமீட்டர் 765 கிலோமீட்டர். காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்ட அணைகள் மேட்டூர் அணை, கல்லணை. தமிழகத்தில் நெல்லுக்கு அடுத்தபடியாக அதிக பரப்பளவில் சாகுபடி செய்யப்படுவது மக்காச்சோளம். தமிழகத்தில் அதிகமாக பயிரிடப்பட்ட பருப்பு வகை உளுந்து. உழைப்பாளர் குழுவை கணக்கிடுவதற்கு நாம் எந்த வயது உள்ளவர்களை எடுத்துக்கொள்கிறோம்? 15லிருந்து 30 வயது வரை. முதன்மை துறை விவசாயத்துறை, தொழில்துறை என்பது இரண்டாம் துறை, சார்புத்துறை அல்லது சேவைத்துறை என்பது மூன்றாம் துறை. வேலைவாய்ப்பின்மையை சிக்கலை தீர்ப்பதற்காக வேலைவாய்ப்பு அலுவலகத்தை அமைத்தவர் டெல்லி சுல்தான் ஃபெரோஷா துக்ளக். பொதுத்துறை என்பது சேவை நோக்கம் கொண்டது, தனியார் துறை என்பது லாப நோக்கம் கொண்டது. பொதுத்துறை சொத்துக்கள் யாருக்கு சொந்தம்? ஆன்சர் அரசாங்கத்துக்கு சொந்தம். பொதுத்துறையின் ஊதியம் அரசாங்கத்தால் வழங்கப்படுது. எந்த கிராமம் ஸ்லேட்டர் கிராமம் என்று கூறப்படுது? ஆன்சர் இருவேல்பட்டு கிராமம். இருவேல்பட்டு கிராமத்தில் முதல் முதலில் கள ஆய்வு செய்தவர் கில்பர்ட் ஸ்லேட்டர். சென்னை பல்கலைக்கழகத்தின் பணியாற்றி வந்த கில்பர்ட் ஸ்லேட்டர் தனது மாணவர்களுடன் இருவேல்பட்டு கிராமத்திற்கு சென்ற ஆண்டு 1916. குடிமக்களுக்கும் இராணுவத்திற்குமான ஒரு புதிய நாணய நிர்வாக முறையை கொண்டு வந்தவர் ஷெர்ஷா சூரி. ஷெர்ஷா சூரி அறிமுகப்படுத்திய நாணயத்தின் பெயர் ரூபியா. முகலாயர், மராத்தியர் மற்றும் ஆங்கிலேயர் காலம் வரை யார் காலத்தில் தொடங்கிய நாணயம் புழக்கத்தில் இருந்தது? ஆன்சர் ஷெர்ஷா சூரி. இந்திய ரிசர்வ் வங்கி செயல்பட தொடங்கிய நாள் 1935 ஏப்ரல் 1. இந்திய ரிசர்வ் வங்கி எந்த ஆண்டிலிருந்து மும்பையில் நிரந்தரமாக செயல்பட தொடங்கியது? ஆன்சர் 1937. இந்திய ரிசர்வ் வங்கி நாட்டுடைமையாக்கப்பட்ட ஆண்டு 1949. பணத்தின் சிக்கலும் அதன் தீர்வும் என்ற ஆராய்ச்சி கட்டுரை எழுதியவர் டாக்டர் BR Ambedkar. எந்த நூலின் அடிப்படையில் 1934ஆம் ஆண்டு ரிசர்வ் வங்கி உருவாக்கப்பட்டது? ஆன்சர் பணத்தின் சிக்கலும் அதன் தீர்வும் என்ற நூலின் அடிப்படையில். 2010ஆம் ஆண்டின் உலகிலேயே மிகப்பெரிய இடம்பெயர்வு பாதை மெக்சிகோ. உலகிலேயே நீண்ட தூரம் இடம்பெயரும் பறவை ஆர்டிக் டர்ன். இந்த வீடியோவில் 9th standard social புக்கில் இருக்க முக்கியமான கொஸ்டின் 155 கொஸ்டின்ஸ் தான் பார்த்தோம். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் அடுத்த சப்ஜெக்டில் இருக்க கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணக்கு thank you.